வணக்கம் சாஸ்திரிகளே.
அடடே, கோவிந்த செட்டியாரா, வாருங்கள் வாருங்கள், அமருங்கள்.
இருக்கட்டும். தங்கள் சேமலாபங்கள் எப்படியோ?
அந்த தோடீஸ்வரன் அருளால் எந்த குறையும் இன்றி சௌக்கியமாக இருக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. இந்த தோடிபுரத்தில் மழை நன்றாக பொழிந்து குளம் குட்டைகளெல்லாம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது.
உண்மைதான். தாங்கள் தவறாக நினைக்காவிட்டால் தாங்கள் வந்த நோக்கத்தை நான் அறியலாமா?
ஒரு நல்ல செய்தி கூறிவிட்டு போகலாம் என்று வந்தேன். சமீபத்தில் வர்த்தக ரீதியாக காசி வரை சென்றிருந்தேன். அங்கே தங்கள் தாய் தந்தையரை சந்தித்தேன்.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி. அவர்கள் நலமாக இருக்கிறார்களா?
ஆஹா, அந்த காசி விஸ்வநாதன் அருளால் அவர்கள் நன்றாகவே இருக்கிறார்கள். விரைவில் தங்களுடைய புனித யாத்திரையை முடித்துக் கொண்டு இந்த தோடிபுரம் திரும்புவதாக என்னிடம் தகவல் சொல்லி அனுப்பினர். அதை கூறவே நான் இங்கு வந்தேன்.
எப்படியோ என் பெற்றோர்களின் இறுதிகால ஆசையும் நிறைவேறியது. கங்கையில் நீராடும் பாக்கியமும் அவர்களுக்கு கிடைத்துவிட்டது.
உண்மைதான். நானும் திவ்யமாக நீராடினேன். அந்த காசி விஸ்வநாதனின் பூரண அருள் கிடைத்தது. நான் சென்று வருகிறேன்.
நல்லது, சென்று வாருங்கள். வாருங்கள் பாபாஜி.
என்ன சாஸ்திரிகளே?
பாபாஜி,
தங்கள் முகத்தில் தனி மகிழ்ச்சி தெரிகிறதே.
ஆம் பாபாஜி, என்னை பெற்ற தாயாரும் தந்தையாரும் காசிக்கு சென்றுவிட்டு திரும்ப உள்ளார்கள் என்று கோவிந்த செட்டியார் இப்பொழுதுதான் தகவல் கூறிச் செல்கிறார்.
மிக்க மகிழ்ச்சி. கங்கையில் நீராட கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்பார்கள்.
பாபாஜி, எனக்கு ஒரு சிறிய சந்தேகம், தங்களிடம் கேட்கலாமா?
கேளுங்கள், தெரிந்தால் கூறுகிறேன்.
கங்கையில் நீராடினால் செய்த பாவங்கள் அனைத்தும் தொலைந்து போகின்றது என்று எங்கள் வேதம் கூறுகிறது. கங்கை என்பதோ தண்ணீர் பிரவாகம். அதை போன்று காவிரியும் தண்ணீர் பிரவாகம்தானே. அப்படி இருக்க கங்கை மட்டும் ஏன் உயர்வு பெறுகிறது என்பதை தங்களால் விளக்க முடியுமா?
நான் புராணத்தின் பக்கம் செல்ல விரும்பவில்லை. நான் அறிந்த வரையில் மற்ற நதிகளில் ஓடுவது மழை நீர். ஆனால் கங்கையில் ஓடுவதோ பனிநீர். விழுகின்ற மழை நீருக்கு மண்ணின் இயல்பு தானாகவே வந்துவிடும். பனி நீருக்கு அது கிடையாது. அது மட்டுமல்ல, மழைநீர் காற்றால் மண்ணை தேடி வருகிறது. ஆனால் பனிநீரோ வெப்பத்தால் உருகியல்லவா வருகிறது. மழைநீருக்கு காற்று துணை, பனிநீருக்கு நெருப்பு துணை. காற்றை விட நெருப்பிடம்தானே எரிக்கும் சக்தி உள்ளது. ஒருவேளை அது உங்கள் பாவங்களை போக்கக்கூடும். அதே சமயம் நம்பிக்கைதானே மிக முக்கியம்.
ஆஹா, என்ன ஒரு புதிய கோணம்! கங்கை நீருக்குள் நெருப்பிருக்கிறது என்பதை எத்தனை பேர் உணர்வார்கள்? அற்புதமாக விளக்கம் கூறினீர்கள் பாபாஜி.
எனக்கு தெரிந்தவற்றை கூறினேன்.
சாஸ்திரிகளே, சாஸ்திரிகளே, வந்தனம் சாஸ்திரிகளே.
அடடே, வாருங்கள் வாருங்கள் தலையாரி.
எங்கே பாபாஜி?
பாபாஜி, தங்களை காண தலையாரி வந்திருக்கிறார்.
வணக்கம் பாபாஜி.
வணக்கம்.
என்ன விஷயம் தலையாரி?
ஒரு வழியாக கோவில் தாசியாக அபராஜிதத்தை நியமிக்க பஞ்சாயத்தார் தீர்மானம் நிறைவேற்றிவிட்டனர். அதே சமயம் சிவராத்திரி வேறு நெருங்கிக் கொண்டிருக்கிறது. தாங்களும் எங்களுடன் இருந்து உதவிட வேண்டும்.
அது என் கடமையாயிற்றே.
பாபாஜி, தாங்களும் உடனிருக்க வேண்டும்.
உங்க அம்மா சொன்னது உண்மையாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ருத்ரன் இந்த ஊர்லயே கூட இருக்கலாம், நமக்கு நன்னா பரிச்சயமானவனா கூட இருக்கலாம், ஏன் உங்க ரெண்டு பேர்ல ஒத்தனா கூட இருக்கலாம். ஆனா ஒரு விஷயம், இப்ப அந்த ருத்ரன் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அவனை அழிக்க ஒரு அசுரன் வந்து காத்துன்னு இருக்கான்.
நீங்க அந்த ருத்ரேஸ்வரர் சொல்றீங்களா?
ஆமா
ஆமா, தெரியாம தான் கேட்குறேன். இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்த எங்களுக்கே இந்த ஊரை பத்தியோ ருத்ரவீணையை பத்தியோ தெரியல. உங்களுக்கும் அந்த ருத்ரேஸ்வரனுக்கும் எப்படி தெரிஞ்சது?
சரியாதான் கேட்ட சங்கரா. வாழ்க்கையில எப்பவுமே எதுலையுமே ஒரு தேடல் இருக்கிறவளுக்கு மட்டும்தான் இதெல்லாம் கண்ணில் தென்படும். ஆத்துல போற சிறகு மாதிரி போற போக்குல இருக்கிறவளுக்கு இதெல்லாம் தென்படாது.
இப்போ இந்த தத்துவ பேச்செல்லாம் எதுக்கு? ருத்ரவீணை எங்க ஊரோட சொத்து, அதை வெளியில இருக்கிறவங்க யாரும் எடுத்துட்டு போக கூடாது. அதை பத்தி பேசுவோம்.
என்ன சுவாமி யோசிக்கிறேன்? நீங்களும் வெளியூர்காரருங்கிறதுனாலயா?
சாரி சாரி, நான் இவரை மனசுல வச்சுக்கிட்டு சொல்லல.
பரவாயில்லம்மா, உன்னுடைய ஊர் பற்ற நான் பாராட்டுறேன். மறுபடியும் உங்க எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்லிக்க விரும்புறேன். நான் சுயநலத்தினால் இந்த ருத்ரவீணையை தேடி இங்க வரல. சக்தி இழந்து கிடக்கிற எங்க சக்தி புறத்துக்கு மறுவாழ்வு கொடுக்கணுங்கிறதுனால தான் நான் இந்த முயற்சியில இறங்கியிருக்கேன்.
சுவாமி, நீங்க வருத்தப்படாதீர்கள். எங்களை யாருக்கு அந்த வீணை கிடைச்சாலும் உங்க சக்தி புறத்துக்கு சக்தி வந்துடும். அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம்.
நேக்கு இப்போ சந்தேகம் பயம் எதுவுமே இல்லை சங்கரா. என்ன இப்போ நேக்கு உங்க 3 பேரோட சேர்ந்து அந்த அம்பாளோட உதவியும் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
நீங்க என்ன சொல்றீங்க?
நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டேன், இருந்தாலும் சொல்றேன்.
கிருஷ்ண கிருஷ்ணா.
சுவாமி, என்ன இது? நீங்க ஒரு பக்கம் புதிர் போடுறீள், இவன் ஒரு பக்கம் கன்னத்துல போட்டுக்கிறான். டே சாமி, என்னடா எதை பார்த்து இப்படி கன்னத்துல போட்டுண்ட?
கருடன்டா. அதுலயும் தெற்குலேருந்து வடக்கு நோக்கி போற கருடனை பார்த்து சேவிச்சா ரொம்ப விசேஷம். ஏன்னா வடக்கு தான் குபேரபுரி இருக்கு, நமக்கு செல்வம் தரும்.
ஓஹோ, அப்படியா?
சங்கரா, கிண்டல் பண்ணாதப்பா. அவன் சொல்றதுல ஒரு பெரிய ஆன்மீக ரகசியமே இருக்குப்பா.
என்ன ரகசியமோ? அது பாட்டுக்கு எங்க மீன் கிடைக்கும்னு பறந்துட்டு இருக்கு. இவன் என்னடான்னா குபேரபுரி அதிர்ஷ்டம் அது இதுங்கிறான், நீங்களும் அதுக்கு ஒத்து உதறல். சரி, அதெல்லாம் போகட்டும். ஏதோ நம்ப முடியாத விஷயம் சொன்னாலே அது என்ன?
எல்லாம் உன் தங்க மைத்திலிய பத்தி தான்.
என்ன சுவாமி சொல்றேன்?
சங்கரா, அவ இப்ப வெறும் மைத்திலி இல்லப்பா. இந்த ஊரையும் என்னையும் ரட்சிச்சுட்டு இருக்கிற என்னுடைய தாய் அம்பாள் அவ. தோ சாதாரண சாமியா இருந்த இவனை உண்மையிலேயே சாமியா மாத்தின லோகநாயகி பாவா.
சாமி, இது உங்க யோகமா இல்ல?
பானு, அவசரப்பட்ட அவநம்பிக்கையில ஒரு வார்த்தை கூட சொல்லிடாத. அவ அம்பாள் நான் சொன்னா அதை நம்பு. இது வரைக்கும் இந்த ஊர்ல உங்க அம்மாவும் அந்த பாபாவும் செஞ்சுன்னு வந்த பணிகளை அவதான் செய்ய ஆரம்பிச்சிருக்கா. இனிமேல் அவதான் செய்ய போறா. நானே அவளுக்குள்ள அடக்கமாயிட்டமா, நம்ம சுவாமிநாத மாதிரி.
என்ன சுவாமி, என்னென்னமா சொல்றேன்?
வர சிவராத்திரி வரைக்கும் நாம் எல்லாரும் ஒத்துமையா அமைதியா இருந்தோம்னா இந்த தோடிபுரத்தை பத்தின எல்லா உண்மைகளும் தெரிய வந்துடும்.
என்ன சாமி, என் பாட்டி மாதிரி நீங்களும் சிவராத்திரின்னு நாள் கணக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க.
என்ன பண்ண சொல்ற? என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டின வரைக்கும் வர சிவராத்திரி தான் இந்த தோடிபுரத்தோட தலையெழுத்தியே திருத்தி அமைக்க போற நாள். 300 வருஷத்துக்கு முன்னாடி உன்னுடைய முன்னோர்கள்ல ஒத்தியான அபராஜித வைஜெயந்தி எழுதி வச்ச எழுத்துமா அது?
எங்களோட முன்னோர் பேரெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
எல்லாம் அந்த அம்பாளோட கருணமா. இந்த பாருங்க, எனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியுங்கிறது இப்ப முக்கியம் இல்லை. என் பேச்சை நீங்க 3 பேரும் கேட்கணும், நம்பணும், அதுதான் முக்கியம்.
ஆமாண்டா சங்கரா, சாமி சொல்றது கேட்போம். நம்ம அந்த ராணி பங்களா பக்கம் போக வேண்டாம். போனா நமக்கு தான் ஆபத்து.
இதனால தெரிவிச்சுக்கிறது என்னன்னா, நம்ம தோடிபுரம் பொதுமக்களுக்கு நம்ம ஊர்ல சிவராத்திரியை முன்னிட்டு தோடீஸ்வரன் கோயில்ல திருவிழா நடக்க இருக்கு. அதனால காப்பு கட்டு நாளைக்கு நடைபெறுங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
இனி வரப்போற ஒவ்வொரு நாளும் நமக்கு ரொம்ப முக்கியமான நாள். ஒத்துமையாகவும் கவனமாகவும் நாம இருக்கணும்.
நமஸ்காரம். உங்ககிட்ட குறி கேட்கறதுக்கு நிறைய பேர் காத்துன்னு இருக்கா. ஆமா, திலகம் வரலையா? ஓ, அதான் வரத்துக்கு செத்த நாழி எடுத்து போல் இருக்கு.
வரணுமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
என்னம்மா சொல்ற?
இன்னைக்கு தான் நான் குறை கேட்குற கடைசி நாள். இதுக்கப்புறம் யாரோட குறையும் கேட்குற தகுதி எனக்கு இல்லை.
என்னம்மா சொல்றீங்க?
போதும் நிறுத்திக்கன்னு ஈஸ்வரனே சொல்றப்ப நான் என்ன செய்ய முடியும்?
ஒரு நல்ல காரியத்தை வேண்டான்னு ஈஸ்வரன் சொல்றாரா? புரியலையே.
எனக்கும் குடும்பம் இருக்கு, கல்யாண வயசுல ஒரு மக இருக்கா, பேரம் பேத்தி பார்க்கணும். இவ்வளோ நாள் ஊருக்காக வாழ்ந்துட்டேன், கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிறேனே.
நான் என்னது எனக்குன்னு இந்த சுந்தராம்பலா சுயநலமா பேசுறது? அதுவும் இந்த ஊர் இருக்கிற நிலைமையில.
கவலைப்படாதீங்க, இது நான் எடுத்த முடிவில்லை. எனக்கு கடவுளால சொல்லப்பட்ட விதி. எனக்கு அப்புறம் நிச்சயமா என்னை விட சக்தி வாய்ந்த ஒருத்தர் இந்த தோடிபுரத்தை நிர்வகிப்பாங்க.
அம்மா, புள்ள பேர் இல்லாத பாவிமானா 3 தடவை கருவுண்டாய் கலைஞ்சு போச்சுமா. இப்பவாவது.
என் பொண்ணு பானுவை போய் பாரு, அவ சொல்றபடி கேளு. போயிட்டு வா.
சரிங்கம்மா.
அம்மா, என்னன்னே தெரியலை. நம்ம ஊர் இப்போ முன்ன மாதிரி இல்லை. நடக்கக்கூடாததெல்லாம் நடக்குது. அதெல்லாம் சரியாகி நம்ம தோடிபுரம் பழைய தோடிபுரமாக மாறணும். அதுதான் என்னுடைய விருப்பம்.
நமஸ்காரம். பதிலுக்கு நமஸ்காரம் சொல்ல மாட்டேலோ? ஓஹோ, நீங்க இப்ப அருள்வாக்கு சொல்லும் அம்பாள் ஸ்தானத்துல இருக்கீள் இல்லையா? நேக்கு அம்பாள் கிட்ட ஒரு சின்ன விஞ்ஞாபனம். நான் இந்த ஊர்ல இருக்கிற ஒரு அபூர்வமான விஷயத்தை தேடி வந்திருக்கேன். அது நேக்கு கிடைக்கணும். பேச மாட்டேலோ?
நல்ல விஷயமா இருந்தா நிச்சயமா ஈடேறும்.
நிச்சயமா நல்ல விஷயம்தான். யானையை வச்சுண்டு யாராவது வைக்கோல் வண்டியை இழுப்பாளோ, அதே மாதிரி அந்த அபூர்வ விஷயத்தை வச்சுண்டு மாடு சாவாம இருக்கிறதுக்கும் கர்ப்பம் களையாம இருக்கிறதுக்கும் அற்பத்தனமா பயன்படுத்தின்னு இருக்கா. நேக்கு மட்டும் அந்த அற்புத விஷயம் கிடைச்சா இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வைப்பேன். அது நல்ல விஷயம் தானே?
நல்ல விஷயம்தான். அது உங்களுக்கு கிடைச்சா சந்தோஷப்படக்கூடிய முதல் ஆள் நானா தான் இருப்பேன்.
முடிஞ்சிருச்சா சுந்தரம்?
முடிஞ்சிருச்சுமா.
ஒரு பக்கம் உன் முடிவை நினைச்சா சந்தோஷமா இருக்குமா, இன்னொரு பக்கம் மனசு என்னமோ பண்ணுதுமா.
தலைமுறை தலைமுறையா தலைக்கு மேல இருந்த சுமை இறங்கிடுச்சேன்னு நினைக்கிறதா, இல்ல பிரியறோமேன்னு நினைக்கிறதா புரியல இல்லம்மா.
தாயி,
எங்க வந்த கருப்பா?
என்னென்னமெல்லாமோ கேள்விப்பட்டேன் தாயி. அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா, நீ எது கேள்விப்பட்டிருந்தாலும் அது உண்மைதான். இனி நான் சாதாரண சுந்தரம்பாள்.
ஊரே திரும்ப பழையபடி மாறி போயிடுமே தாயி.
அதுக்கு நான் எதுவுமே செய்ய முடியாத நிலையில இருக்கேன். பாபா இங்கிருந்து போயாச்சு. என் கடமைகளும் முடியற நேரம் வந்தாச்சு. எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டேன்.
அது அப்படியெல்லாம் முடிக்கிற விஷயமா தாயி?
முடியணும், முடிய வச்சாகணும். ஏன்னா இனி எல்லாம் அந்த ருத்ரனோட பொறுப்பு.
அது யாரு தாயி? இந்த பொணம் எரிக்கிறவங்கிட்ட எல்லாம் எதுக்கு போய் சொல்லிக்கிட்டுன்னா வேணாம் தாயி, வேணாம்.
பைத்தியக்காரா, அந்த ஈஸ்வரனே உன்ன மாதிரி ஒரு சொடலை ஆண்டி தானே.
அதெல்லாம் எங்களை காட்டுல வேலை பார்க்க வைக்க சொன்ன பொய்ன்னு சொல்லுவாங்களே.
நான் பொய் சொல்ல கருப்பா, என்ன நம்பு.
உங்களை நம்பாமலா தாய் நான் இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆமா, உங்க கூட வருமே திலகம், அது இப்ப புத்தி மாறி தப்பு தப்பா நடந்துகிட்டு இருக்காமே.
சுடுகாட்டுல இருந்தாலும் எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்கே.
எல்லாரும் கட்டாயம் வந்து போற இடமாச்சு தாயி. அதை கேட்டுதான் மனசு பொறுக்காம வந்தேன். உங்களுக்கு எப்படி தலைமுறை கடமையோ அப்படிதானே தாயி என் தலைமுறையும்.
உண்மைதான்.
விடுதலை உங்களுக்கு மட்டும்தானா, எனக்கு இல்லையா?
சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்ட முருகன் மாதிரி என்னையே ஆழம் பாக்குறிய கருப்பா.
என்ன பிரயோசனம்? ஆழம் தெரியலையே தாயி.
தெரியும், கூடிய சீக்கிரம் தெரியும். நீ புறப்படு.